அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை என்ற புரட்சி தலைவி அம்மாவின் கூற்றுக்கிணங்க வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற வள்ளலாரை போல தமிழ்நாட்டில் நிகழும் கொலை, கொள்ளை, கஞ்சா, மது போதை, கள்ளச்சாராயம், பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் இவைகள் நிகழும் போதெல்லாம் கண்டன குரலை முதலில் எழுப்பக்கூடிய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, உச்ச மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமென்பதில்லையே என்ற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மகளிர் அணியினர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை சார்பாக நாளை காலை 9 மணிக்கு சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மணித்துளியும் ஒவ்வொரு நிமிடமும் நிகழ்கின்ற கூட்டு பாலியல் வன்கொடுமை மற்றும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், பள்ளி குழந்தைகள் தொடங்கி பெரியவர்கள் முதியோர்கள் வரை நிகழும் பாலியல் வன்கொடுமைகளுக்கு எதிராக நாளை மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் விடியா திமுக அரசை கண்டித்து தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், பாலியல் வன்புணர்வுகள், கூட்டு பாலியல் வன்புணர்வுகள் இவை சுத்தமாக துடைத்தெறியப்பட வேண்டும் என்ற நிலை வரும் வரை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மகளிரோடு சேர்ந்து போராட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாணவ மாணவிகளையும் இளம் பெண்களையும் தாய்மார்களையும் அன்போடு அழைக்கிறேன்.